இந்து மதத்தை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளுக்கு சனாதனத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அண்ணாமலை அதிரடி பேச்சு. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கன்னியாகுமரியில் உள்ள வைகுண்டபுரத்தில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, மதுரையில் நான் பேசுவதை சிலர் தவறாக சித்தரித்து விட்டார்கள். அதாவது இந்து மதம் இன்றைக்கு நாட்டில் எப்படி இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுக்க கிறிஸ்தவர்கள் 230 கோடியும், முஸ்லிம்கள் 200 கோடியும், எந்த மதத்தையும் சாராதவர்கள் 190 கோடியும், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் 120 கோடி பேரும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சில மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மக்களை தங்கள் மதத்துக்கு மாற்றிவிட்டார்கள். ஆனால் இனிமேல் அதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. அதோடு இந்து மதத்தில் இருந்து மற்ற மதத்திற்கு மாறி சென்றவர்களை நாம் மீண்டும் இந்து மதத்திற்கு அழைத்து வர வேண்டும். அதோடு முக்கியமாக இந்து சமூகத்தை சேர்ந்த மக்கள் சிந்தித்து ஓட்டு போட வேண்டும். நம்மை வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி வரும் அரசியல் கட்சிகளுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். முக்கியமாக சனாதன தர்மத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ள அண்ணாமலை, பள்ளிக்கூடங்களில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சீருடை அணிந்து வர சொல்கிறார்கள். என்றாலும் சில குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் மதத்தை வெளிப்படுத்தும் ஆடைகளை அணிந்து செல்ல அனுமதி கொடுக்கிறார்கள். அதே சமயம் இந்து மாணவர்கள் நெற்றியில் திருநீறு பூசுவதற்கு கூட அனுமதிப்பதில்லை. எல்லா மதத்தினரையும் சமமாக நடத்த வேண்டும். ஆனால் அது திராவிட மாடல் ஆட்சியில் சுத்தமாக இல்லை. இந்து மதத்தை காலில் போட்டு மிதிப்பது போன்று அவமதிக்கிறார்கள். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் இனிமேல் யோசித்து வாக்களிக்க வேண்டும். எந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதை நீங்கள் சுயமாக யோசித்து முடிவெடுங்கள். சனாதன தர்மத்திற்கு எதிராக இருக்கும் கட்சியை புறக்கணித்து விடுங்கள். இதை நீங்கள் செய்துவிட்டாலே இந்த நாட்டில் இந்து மதம் தலைத்து வளர தொடங்கிவிடும். யார் மதத்திற்கும் இந்துக்கள் எதிரி அல்ல. ஆனால் நம்முடைய மதத்தை நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்று அந்த மேடையில் பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, Durga Stalin ஐ தொடர்ந்து udhayanithi யின் காலில் விழுந்த அமைச்சர் sekarbabu, சோசியல் மீடியாவில் வைரலாகும் வீடியோ. ஊருக்கு மட்டுமே சுயமரியாதை உபதேசம் செய்யும் திராவிட கூட்டத்தை காரி துப்பும் தமிழக மக்கள். அதாவது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுகவில் உள்ள பெரும்பாலான அமைச்சர்கள் அவரது காலில் விழுந்து ஆசி வாங்குவது தங்களுக்கு கிடைத்த பாக்கியமாக கருதி வந்தார்கள். அப்போது கருணாநிதியும் திமுகவும் அதிமுக அமைச்சர்களை மிக மட்டமாக விமர்சனம் செய்து வந்தார்கள். அதோடு நாங்களெல்லாம் சுயமரியாதை கூட்டம், இந்த அதிமுகவினரை போன்று யார் காலிலும் விழுந்து மானங்கெட்ட பொழப்பு பொழைக்க மாட்டோம் என்றெல்லாம் அதிமுக அமைச்சர்களை மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்து வந்தார்கள். ஆனால் இப்போது மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவிலும் அதிமுகவில் நடைபெற்ற அதே காலில் விழும் கேவலமான அரசியல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதிலும் காலில் விழும் கலாச்சாரம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்களாவது தங்களது முதல்வர் ஜெயலலிதாவின் காலில் விழுந்தார்கள். ஆனால் திமுகவினரோ மு க ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலினின் காலில் கூட பல திமுக அமைச்சர்கள் விழுந்து ஆசி வாங்கும் சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. அதிலும் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவரான அமைச்சர் sekarbabu இந்த காலில் விழும் விஷயத்தில் ரொம்ப கேவலமாக நடந்து வருகிறார். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு மு க ஸ்டாலினின் 70வது பிறந்த நாளில் சென்னையில் 70 ஜோடிகளுக்கு durga stalin இலவச திருமணம் நடத்தி வைத்தார். அந்த நிகழ்ச்சியின் போது துர்கா ஸ்டாலினுக்கு பெரிய கடிகாரம் மற்றும் பட்டு சேலை பரிசாக கொடுத்தார். அப்படி கொடுத்தவர் திடீரென்று துர்கா ஸ்டாலினின் காலில் விழுந்தும் ஆசி பெற்றார். அவரது இந்த செயலை பார்த்த அங்கிருந்தவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்ததோடு முதலமைச்சரின் மனைவி காலில் ஒரு அமைச்சர் விழுந்தது அங்கிருந்த அத்தனை பொதுமக்களையும் முகம் சுளிக்கும் வைத்தது. என்றாலும் துர்கா ஸ்டாலினாவது வயதில் மூத்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்போது அதே sekarbabu திமுகவின் அடுத்த வாரிசான udhayanithi ஸ்டாலினின் காலை தொட்டு வணங்கி இருப்பது மிகப்பெரிய விவாதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதாவது சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதியும் அமைச்சர் sekarbabuவும் கலந்து கொண்டார்கள். அப்போது அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு தான் புறப்பட்ட போது யாருக்கும் தெரியாமல் உதயநிதியின் காலை தொட்டு தனது மார்பில் வைத்து அவர் வணங்கியிருக்கிறார். இது குறித்த வீடியோ வெளியாகி கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு யார் காலிலும் யாரும் விழக்கூடாது என்று சுயமரியாதை பேசும் திராவிட மாடல் அரசாங்கத்தின் துணை முதலமைச்சர் காலை தொட்டு ஒரு அமைச்சர் வணங்கியிருப்பது எப்படிப்பட்ட சுயமரியாதை என்று பலரும் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதோடு durga stalin காலில் விழுந்ததையாவது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் udhayanithi ஸ்டாலினின் வயது என்ன, இவருடைய வயது என்ன? இவர் மகன் போன்ற வயதுடைய ஒருவரின் காலில் விழுவது எப்படிப்பட்ட சுயமரியாதை அரசியல்? இப்படித்தான் திமுக குடும்பத்தாரின் காலில் விழுந்து தனது அமைச்சர் பதவியை sekarbabu காப்பாற்றிக் கொண்டு வருகிறாரா? அமைச்சர் பதவிக்காக இப்படியெல்லாம் கேவலமாக நடந்து கொள்ள வேண்டுமா? இந்த அமைச்சரை எங்காவது பார்த்தால் இவரது முகத்தில் காரி உமிழ வேண்டும் என்றும் சோசியல் மீடியாவில் பலரும் கடுமையான கமெண்ட்களை கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, தமிழ் கடவுள் முருகன் இல்லையாம், கருணாநிதியாம். anpil magesh சொன்ன வார்த்தையால் கொந்தளிக்கும் பாஜக. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் தங்கள் பெரியார் வழியை பின்பற்றுவதாகவும் அண்ணா வழியில் அரசியல் செய்வதாகவும் முழக்கமிடுவார்கள். முக்கியமாக கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட திமுகவின் அமைச்சர் anpil magesh ஒரு மேடையில் பேசியிருப்பது தற்போது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் பேசும்போது, தமிழ் கடவுள் முருகன் என்கிறார்கள். ஆனால் தமிழ் கடவுள் என்று சொன்னால் கலைஞர் கருணாநிதியை தவிர வேறு யாரையும் சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை. தமிழ் இனத்திற்காக தமிழ்நாட்டை 5 முறை ஆட்சி செய்தவர். அந்த அளவுக்கு கடுமையாக உழைத்த ஒரு கடவுள் அவர். அதோடு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பாதுகாப்பு அரணாக ஆண்டவனாக விளங்கக்கூடியவர் தான் இப்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று அந்த மேடையில் கருணாநிதி, மு.க. ஸ்டாலின் இருவரையுமே தமிழ்நாடு கடவுள் என்பது போன்று அமைச்சர் anpil magesh பேசியுள்ளார். இதற்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், கருணாநிதி அரசியல் செய்து வந்தபோது அவரை தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுமே ஊழல் மன்னன் என்றுதான் சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவர் ஊழல் செய்யாத துறைகளே அல்ல. அதனால்தான் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அவரால் அரசியல் தலையெடுக்கவே முடியவில்லை. அதோடு திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை இந்து மதத்திற்கு எதிராகவும் இந்து கடவுளுக்கு செருப்பு மாலையும் அணியக்கூடியவர்கள். இப்படி கடவுளே இல்லை என்று சொல்லும் இவர்கள் தங்களை தாங்களே கடவுள் என்ற எண்ணத்தில் இருப்பதையே அமைச்சர் அன்பில் மகேஷின் இந்த பேச்சு உறுதிப்படுத்துகிறது. இப்படி திமுகவில் உள்ள அத்தனை அமைச்சர்களும் தங்களையே கடவுளாக கருதி துதி பாடுவதனால்தான் கடவுளாக தாங்கள் இருக்கும்போது தங்களை வணங்காமல் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வேறு கடவுள்களை வணங்குவதா என்று பொதுமக்கள் வணங்கும் கடவுள்களை அவமதித்து வருகிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஆனால் அமைச்சர் anpil magesh போன்றவர்கள் இப்படி மேடையில் கடவுள் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளட்டும். இவரது பேச்சை பார்க்கும்போது விட்டால் மு.க. ஸ்டாலினுக்கும் கருணாநிதிக்கும் கோயில் கட்டி ஒவ்வொரு நாளும் பூஜை நடத்துவார் போல் தெரிகிறது. அதோடு தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் என்று முருகன் இருக்கிறார். அந்த முருகனுக்கு தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாத்திகவாதியான ஊழல்வாதிகளான கருணாநிதி, மு.க. ஸ்டாலினை கடவுள் என்று சொல்வது திராவிட அரசியலின் கேவலமான செயலையே காட்டுகிறது என்று அமைச்சர் அன்பில் மகேஷின் பேச்சுக்கு பாஜக சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது.
பாஜகவில் இணையப் போகிறாரா sasi tharur? தற்போது டெல்லி அரசியலில் பேசப்படும் நபராகிவிட்டார் காங்கிரஸ் கட்சியின் எம்பியான sasi tharur. காரணம், இவர் சமீப காலமாக பிரதமர் modi க்கு நெருக்கமாகிவிட்டார். முக்கியமா ஆபரேஷன் சிந்தூர் பற்றியும் பாகிஸ்தானின் பயங்கரவாத செயல் பற்றியும் வெளிநாடுகளுக்கு விளக்கம் அளிக்க பிரதமர் modi எம்பிக்கள் குழுவை அனுப்பி வைத்திருந்தார். அந்த பார்லிமெண்ட் குழுவின் தலைவராக sasi tharur தான் செயல்பட்டார். அதன் பிறகு அவர் பிரதமர் modi யின் செயல்பாட்டை பெருமையாக பேசிக் கொண்டு வருகிறார். இதனால் காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhiயும் mallikarjuna karkeவும் அவரை மறைமுகமாக விமர்சித்து வருகிறார்கள். மேலும் பிரதமர் modi யை பொறுத்தவரை திறமையான நபர்களை கண்டறிந்தால் அவர்களுக்கு எப்போதுமே கூடுதலான முக்கியத்துவம் கொடுப்பார். அந்த அடிப்படையில் தான் sasi tharur Congress கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரை பார்லிமெண்ட் குழுவின் தலைவராக்கி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார் modi.
அப்போது ரஷ்யா சென்ற sasi tharur பிரெஞ்சு மொழியிலும் பேசி அங்குள்ள மக்களை அசர வைத்திருக்கிறார். இப்படியான நிலையில் தற்போது sasi tharur காங்கிரஸ் பக்கம் இருக்கிறாரா இல்லை பாஜகவில் இணையப் போகிறாரா என்று டெல்லி அரசியலில் பரபரப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த அளவுக்கு பிரதமர் modi யுடனும் பாஜகவுடனும் நெருக்கமாக இருக்கும் நபரை நாம் காங்கிரஸ் கட்சியில் வைக்க வேண்டாம் என்று அவரை நீக்குவதற்கு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே சமயம் sasi tharur ஐ காங்கிரஸ் கட்சி நீக்கினால் உடனடியாக அவரை பாஜகவில் இணைத்துக் கொள்ள பிரதமர் modi தயாராக இருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.